படம் எப்படிங்க மேடம் இருக்கு?
படம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க சார்.
படம் எந்த சீன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
படம் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. படம் வந்து ஐயப்பனை பற்றி எடுத்திருக்காங்க. இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. இதில் நடிச்சிருக்கவங்களும் புதுமுகம் மாதிரியே இல்லை, ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் பார்க்குற படம் தான் சார். பசங்களுக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும் அந்த படம். நல்லா எடுத்திருக்காங்க.
பாட்டு நல்லா இருக்குங்களா?
4 பாட்டுமே பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க சார்.
படம் பிடிச்சிருக்கு உங்களுக்கு? சரிம்மா.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸின் முதல் படம் முத்தான படம். இது எங்களுடைய ஐயப்ப படமாக எடுக்கணுன்றக்காண்டி நாங்கள் ஐயப்ப பக்தர்களாக சேர்ந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி நடித்து எடுத்திருக்கோம். உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரணும். எல்லா தேட்டர்களுக்கு வந்து நல்ல பேராதரவு நல்லா பார்த்து நல்ல படம்னு சொல்லிட்டு எங்களை மாதிரி முத முதல்ல ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லாருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஐயப்பனையும் கமர்ஷியலாக கலந்து கான்செப்ட் வச்சு எடுத்திருக்கோம். படம் நல்லா வந்திருக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா பிடிக்கும். ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். இது எந்த வித காட்சிகளும் அகோரமாக இல்லை. நல்லா ஒரு குடும்பக்கான படம் இது. நீங்கள்லாம் கண்டிப்பாக வந்து தேட்டர்களில் போட்டு பேராதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன்.
சார் படம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாகவும் அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஃபேமிலியோட ஒரு சில்ட்ரன்ஸோட வந்து பார்க்க வேண்டிய மூவி இது. மிக முக்கியமான மூவி இது வந்து பார்த்தீங்கன்னா. ஐயப்பன் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியல இது வந்து. நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு 4-5 படம் ஏறிங்கன்னா ஒரு மூவிலாம் பண்ண மாதிரி இருக்குது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா. அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸு, இந்த ஃபைட் சீக்வன்ஸு அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது. ஒரு அந்த புலி கூட அந்த சண்டை போடுறது வந்து அவ்வளோ சூப்பராக அருமையாகவும் இருக்குது சார். நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுற மூவி இது வந்து முக்கியமான மூவி. இந்த சம்மர் ஹாலிடேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷுவல் ட்ரீட்டுன்னு தான் சொல்ல முடியும் இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா. அவ்வளோ அருமையாக இருக்குது. படத்தில் மொத்தம் 4 சாங் இருக்குது. சாங்கெல்லாம் எல்லாம் சூப்பராக இருக்குது. வந்து மியூசிக்கு அந்த பிஜிஎம் எல்லாம் சூப்பராக இருக்குது சார். ஒரு ஐயப்பனை பற்றி சொல்லிக்கிற ஒரு கதை வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சரிங்களா, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுங்க சார். Thank you.
நடிகர்லாம் நடித்த நடிகர்லாம் உங்களுக்கு எல்லாம்
எல்லாம் சூப்பராக அருமையாக நடிச்சுக்கிறார் நடிகருங்கெல்லாம்.
ஃபைட்டு பிடிச்சிருக்கா? என்ன அதில்
ஃபைட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். மக்கள் எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ண வந்து கேட்டுக்கொள்கிறேன்.
படம் எப்படி இருக்கு? என்ன படம் பார்த்தீங்க?
நல்லா இருக்குப்பா. ஐயப்பன் படம் பார்த்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் இந்த படம் பார்க்கல, இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஆனால் நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த குழந்தை கஷ்டப்படுது. ஆனால் ஒரு பெண்ணை வந்து அந்த ரூபத்தில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கஷ்டப்படுது, இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுது. ஆனால் ஐயப்பானா வந்து பெருமை எடுத்துக்குது. அது புண்ணியம் தான், அந்த ஊருக்கே பெருமை. ஆனால் சில பேர் நடிக்கிறாங்க, ஆனால் பணத்துக்கோசரம் எடுத்துருவாங்க. ஆனால் இது சூப்பராக இருக்குது.
சார் படம் எப்படி சார் இருக்கு?
வணக்கம் வணக்கம். இது வந்து ரூபன் படம் நல்லா அருமையாக இருக்குது. படத்தில் டைரக்டரு, ஹீரோ மற்றும் துணை நடிகர் எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த வனத்துறையை வச்சு வனத்துறையில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, மலைவாழ் மக்களுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது என்னென்ன சிரமங்கள் வரும், புலி அச்சுறுப்படுத்துது, இதை பற்றியெல்லாம் நல்லா தெளிவாக பண்ணியிருக்காங்க. படம் டைரக்ஷன் வந்து நல்லா அருமையாக இருக்குது. இது கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோவும் அருமையாக பண்ணியிருக்காரு. டைரக்டர் வந்து நல்லா சரியான முறையில் படத்தை எடுத்து நல்லா இது பண்ணியிருக்காங்க. ரூபன் திரைப்படம்.
அந்த படத்தில் போயிட்டு எப்படிண்ணா இருந்துச்சு உங்களுக்கு படம்? எப்படிண்ணா இருந்துச்சு?
படம் நல்லா அருமையாக இருக்குது. படம் வந்து நல்லா கதையோட ஐயப்பனை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. மலைவாழ் மக்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது என்னென்ன சிரமங்கள் வரும், எப்படி இருக்கும், வனத்துறையில் இருக்கிற அனிமல்ஸ் வச்சு நல்லா படம் எடுத்திருக்காங்க. நல்லா இருக்குது.
பாட்டெல்லாம் எப்படிண்ணா இருந்துச்சு?
பாட்டெலாம் ஒண்டர்ஃபுல், எப்படி சொல்கிறது, நல்லா அருமையாக பாட்டும் மியூசிக்கு எல்லாம் நல்லா இருக்குதுங்க.
இது எப்படிண்ணா இருந்துச்சு? எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே?
ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. குடும்பத்தோடு வந்து பார்க்கலாங்க.
Okay, thanks.
Sound எப்படி சார் படம் எப்படி சார் இருக்கு?
சார் வணக்கம். படம் வந்து அருமையாக இருக்குது சார். படத்தில் வந்து எந்த ஒரு குறையுமே கிடையாது. ஹீரோ பார்த்தீங்கன்னா அருமையாக நடிச்சிருக்காரு. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு படம்னு சொல்கிறாங்க விஜய் பிரசாத்துக்கு. ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியல. ஆல்மோஸ்ட் ஒரு 10 படம் வந்து பண்ண மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. இந்த லீவுக்கு கமர்ஷியல் படம் பசங்களாம் வந்து பார்க்கலாம். இந்த புலி வர சீனு, அந்த மியூசிக்லாம் வந்து அருமையாக இருக்குது. அது பாபு அரவிந்த் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து அருமையாக இருக்குது. இன்னொன்று டேரக்டர் வந்து ஐயப்பன், ஐயப்பன் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரியல. ஆல்மோஸ்ட் அவர் வந்து 10 படம் வந்து பண்ணாமல் இருக்குது. பாட்டு 4 பாட்டு படத்தில் இருக்குது. பாட்டு எல்லாமே வந்து அருமையாக இருக்குது. பிக்சரிங்கு, விஷுவலைசேஷனு, மியூசிக் இது எல்லாமே அருமையாக இருக்குது. படத்தை பொறுத்த வரைக்கும் 100% வந்து சக்ஸஸ். Thank you.
என்ன படம் பார்த்தீங்க?
இந்த காட்டில் இருக்கிற அந்த விலங்கை அழிக்கக்கூடாதுன்னு நல்லா தான் இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
வாங்க.
படம் எப்படிமா இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
இல்லை அப்படின்னு சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கு படம்.
படம் நல்லா இருக்கு, நல்லா பார்க்கலாம்.
பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம்.
ஆ
நல்லா குடும்ப கதையாக நல்லா இருக்கு.
சரி சரி. படம் எப்படி சார்? என்ன படம் பார்த்தீங்க சார் நீங்கள்?
இல்லை இல்லை பேச இல்லை, பரவாயில்ல.
சொல்லுங்கள். நல்லா இருக்குங்களா? படம் பிடிச்சிருங்களா? படம் நல்லா இருக்கா சார்? என்ன படம் பார்த்தீங்க? சூப்பராக இருக்கா? என்ன படம் பார்த்தீங்க? என்ன படம் படம் நல்லா. படம் எப்படி இருக்கு ஐயா?
அதான் நான் கொஞ்சம் உங்களை பற்றி விட நான்
ஆல்பர்ட் திரையரங்கத்துக்கு திரைப்பார்க்க படம் வந்து பார்த்து இந்த கதையுடைய அம்சமே காட்டில் இருக்கிற விலங்குகள் அழிக்கக்கூடாது. அந்த கதை தான் இது. இந்த படத்துடைய கதை சொல்லுது. நம்ம ஒரு ஒரு விலங்குகளும் நம்ம தமிழ்நாடு அரசு அதை காக்க வேண்டும். இன்னும் அந்த ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த படத்தை நன்றாக எடுத்திருக்கிறார் டைரக்ஷன்.
மக்கள் அழிக்கிறத விலங்கு தான் நம்ம பாதுகாக்க வேண்டும். அதுதான் இந்த கதை சொல்லுகிறது. இது அனைவரும் வந்து பார்க்க வேண்டும். இந்த படத்தை விலங்குகள் நம்ம காக்க வேண்டும். விலங்கு இல்லை என்றால் நம்ம கிடையாது. காட்டில் விலங்குகள் இருக்க வேண்டும். அதை அழிக்க இன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து உரிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த படம் தான் இது சொல்லுகிறது. இது வந்து நன்றாக இருக்கிறது. மக்கள் அநேகமாக வந்து நம்ம காட்டில் இருக்கிற விலங்கை பாதுகாக்க வேண்டிய படம் தான் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இந்த திரையரங்கு ஆல்பர்ட் திரையரங்கில் நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இடைவேளைக்கு இந்த படம் நல்லா இருக்கிறது, இன்னும் நல்லா இருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பாக அனைவரும் இந்த படத்தை பார்க்க வேண்டும். நன்றி.